அத்தை, என்னல ஆச்சு?
கொஞ்சம் மேலு சுட்டு கிடக்கு பொண்ணுமா, அதான் மேலுக்கு முடியல படுத்திருக்கேன்.
இதுக்கு தான் சொன்னேன், பலாப்பழத்தை ஒரு அளவுக்கு சாப்பிடுங்க.
என்ன செய்யறது, ஆசை யார விட்டு வச்சுச்சு.
சரி அத்தை, நான் கசாயம் போட்டு கொண்டு வரேன்.
ம்.
வால மஞ்சு.
என்ன பொண்ணுமா, என்ன செய்யற?
உங்க அத்தைக்கு மேலுக்கு முடியல, அதான் கசாயம் காய்ச்சுறேன்.
எனக்கும் கொஞ்சம் கோல்டா இருக்கு பொண்ணுமா.
அப்போனா இரு, நான் தரேன், குடிச்சிட்டு போ.
ம்.
அப்புறம் என்ன செய்தி, எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் புருஷன் ஒழுங்கா திருந்தி இருக்கிறானா?
யாரு அவனா? கிழிச்சான்.
ஏம்ல?
அவன் திருந்துறானோ இல்லையோ, அதுக்குள்ளேயே உலக அழிவே வந்துரும். உன் புருஷன் மட்டும் என்ன திருந்திட்டானா என்ன?
இந்த கழுதைய பத்தி காலையிலே பேசாத, எனக்கு எகிரிட போகுது கோவம் எல்லாம்.
தெரியுதுல்ல, உன் புருஷனை பத்தி கேட்டா உனக்கு வர்ற மாதிரி எனக்கும் தானே கோவம் வருது.
வளைச்சாத போறானால.
நான் தான் நாலு வீட்டுல வேலை பார்த்து ஓட்டிட்டு இருக்கேன்.
ஐயோ பாவம்.
அத்தா, அப்பத்தா, என்ன ஆச்சு உனக்கு?
வேலைக்கு முடியல பாண்டி.
ஆத்தா எங்க?
கசாயம் போட போயிருக்கு.
சரி, அவ வந்தா சொல்லு, நான் கல்லூரிக்கு கிளம்புறேன்.
காலேஜ் தானே?
ம்.
சரி சொல்றேன்.
சரி, மருந்து போட்டியா?
அவதான் கொண்டு வருவாள, குடிப்பேன்.
சரி, மேல பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன் அத்தா.
ம், பாத்து போல.
வேலை கொஞ்சம் குடிச்சிட்டு குடு, நான் போய் அத்தைக்கு குடுக்கறேன்.
ம், குடு பொண்ணுமா.
எப்படில இருக்கு?
கசக்குது.
வா போய் அத்தைக்கு குடுப்போம். அத்தை இந்தாங்க அத்தை, குடிங்க.
வா பொண்ணுமா. அட மஞ்சு, நல்லா இருக்கியால? இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன ஆச்சு மேலுக்கு முடியாததுக்கு? அதே ஏமலா கேக்குறேன், ஒரு பலாப்பழத்தை நல்லா வெட்டிட்டேன், அதுல சுகரோ இல்ல பிபியோ ஏறி பதட்டமா வந்துட்டு. ஏன் சாப்பிடுறீங்க அப்போ?
அப்படி சொல்லு மஞ்சு, பல தடவை சொல்லியாச்சு, வாயை கட்டி போடுறதே இல்ல.
என்ன பொண்ணுமா, வாயை கட்டி போடுறதுக்கு வாயின்னா மனுஷனா?
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
சரி சரி, குடு பாயாசத்தை குடிப்போம்.
எது பாயாசமா?
பாட்டி, அது பாயாசம் இல்ல, அது கசாயம். <laughs> தெரியும் மஞ்சு, அப்போ ஏன் அப்படி சொன்னீங்க? அப்படி சொல்லியாச்சும் என் மனசு தேத்திக்கிறேன். என் மருமக பாயாசம் போடுறாலோ இல்லையோ, கசாயத்தை மட்டும் கரெக்டா போட்டுருவா. ஏன் பொண்ணம்மா கொஞ்சம் பாயாசம் போட்டு குடுக்கறதும் அத்தைக்கு? ஐயோ கேட்டோம்னு வையே, சுகர் ஏறிட போதாத்த அப்படின்னு சொல்லி ஓட்டிடுவா. அதான் கசாயத்தையாவது பாயாசம் சொல்லி சொல்லி குடிச்சு திருப்தி பெற்றிருக்கிறேன்.
சரி இந்தாங்க அத்தை, குடிங்க பாயாசத்தை.
பாட்டி, இப்படி ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறீங்களே, பாயாசம் கசப்பா இருக்குமே, எப்படி குடிக்கிறீங்க இவ்வளவு தைரியமா? பாயாசம்னா இனிக்க தானே செய்யும். <laughs> இது பாயாசம் தான், ஆனா சாதா பாயாசம் கிடையாது. அப்போ பாகற்காய் பாயாசம் கசக்கத்தானே செய்யும். <laughs> நீங்க இப்படி ஒரு பதில் சொல்வீங்க நான் எதிரே பார்க்கல பாட்டி, போங்க. <laughs>
ஏலே மஞ்சு, இப்படி ஒரு பாயாசத்தை நான் போட்டு கொடுத்த மாதிரி உன் அத்தைக்கும் போட்டு குடுல. நீ கொடுத்து பாரு, அது சந்தோஷமா ஆகுறத மூஞ்சிலே தெரியும்.
ஆமால, உடனே போய் அதுக்கும் கூடு அப்படிங்கிறீங்க. எனக்கு போட தெரியாதே பொண்ணுமா. இந்தா இத கொண்டு போய் என் மருமக செஞ்சதை குடு. ஆனா நான் செஞ்சதை தான் சொல்லி கொடுப்பேன்.
என்னமோ சொல்லு, அவங்க குடிச்சா போதும்.
<laughs> குடுங்க. லே மஞ்சு, குடிச்சிட்டு வந்து எப்படி இருக்கு சொன்னாங்கன்றத சொல்லு. கண்டிப்பா சொல்றேன் பாட்டி. <laughs>
ஏமா இப்படி தண்டச்சோரா உட்காந்துரு.
அடி பாவி மக்கா, என்னடி இப்படி சொல்லிவிட்ட?
இல்ல காலங்கத்தாலே என் கூட தண்ணி சேர்ந்து எடுக்காம என்ன பகல் கனவு கண்டுட்டு இருக்க?
இல்லடி, சோத்த பொங்க வைக்கணும், குழம்பு ஆக்கணும், என்ன குழம்பு செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
குழம்புக்கு கூடமா யோசனை?
ஆமாடி மக்கா, சோத்த கூட பொங்க வச்சிடலாம், தொட்டுக்க கூட செஞ்சிடலாம். இந்த குழம்பு ஒவ்வொரு நாளுக்கும் என்ன குழம்பு செய்யறத நினைச்சாலே மண்டை வெறிச்சிருது. ஏலே, கருவாட்டு குழம்பு செய்யல, ருசியா இருக்கும்ல, எனக்கு கொஞ்சம் கொடுத்துடல. சுத்தம். இப்படியே நான் செஞ்சு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்தேன்னு வையே, ஏற்கனவே பஞ்சகாலமா இருக்கு, இன்னும் பஞ்சகாலத்துல நாங்க செத்துதான் போகணும். கொஞ்சம் கொடுத்தா என்ன? வேணாமா, மொத்தத்தையும் நீயே கொட்டிக்கோ.
உனக்கு வேணும். காலையிலேயே வெளியில உட்காந்து யோசிக்காம உள்ள போய் யோசி.
எல்லாத்துக்கும் மொத ஒண்ணு சொல்லணும்.
எதுக்கு நான் என்ன செஞ்சேன்?
சும்மா இருந்தவள சீண்டி பார்த்த கதையாமல இருக்கு என் கதை.
அம்மா நான் தண்ணி எடுக்கணும், ஆள விடு.
பைத்தியமா இவ, என் வம்புக்கு வரலனா இவளுக்கு நாள் ஓடாது போல.
கரெக்டா சொல்லிட்டிய. பின்ன அம்மாவை சீண்டி பாக்குறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கதானே செய்யுது எல்லா பசங்களுக்கும்.
வாடி வா சிரிக்கி, நீயும் மாட்டுவல, அப்ப வச்சுக்கிறேன்.
மாட்டினா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
வீட்டுல வேலை வெட்டி அப்படியே கிடக்குது, ஒரு வேலையும் செய்ய காணோம். எங்க ஊர் மேய போயிருக்காலும். இதோ இதாங்க குடிச்சு பாருங்க.
என்னதுல இது? பாயாசம். பாயாசமா? பால் பாயாசமா?
குடிங்க.
நீ ஆல செஞ்ச?
பொன்னம்மா செஞ்சுச்சு வாங்கிட்டு வந்தேன்.
குடுல.
என்னத்த இது பாயாசமா உனக்கு? கசக்குது. என்ன இலவ கொண்டு வந்தியோ? இது கசாயத்தை. ஏன்டி எனக்கு கசாயத்தை பாயாசம் சொல்லி கொடுத்துட்டு என்ன பழி வாங்கிட்டல. உன்ன ஏற்கனவே நான் கான்ல இருக்கேன். அத்தை இதை குடிச்சா ரொம்ப நல்லது அத்தை. பொன்னம்மாலாம் கசாயத்தை பாயாசம்னு சொல்லி கொடுக்குற அவ அத்தைக்கு. அவங்க ரசிச்சு ருசிச்சு குடிச்சாங்களே, நீங்க மட்டும் ஏத்த அவங்கள மாதிரி இருக்க மாட்டேங்கிறீங்க. அவ குடிப்பா கேனச்சி, என்னையும் அதே போல நினைச்சிட்டியா? உன்ன எங்க என்னதத்தை தேடுறீங்க? தொடப்பக்கட்டை. தொடப்பமா? என்னடா இது? அவ கொடுத்தா மட்டும் பாராட்டுறாங்க, நான் கொடுத்தா மட்டும் தொடப்பக்கட்டை பறக்குது.
ஆமா இல்ல, இங்கெல்லாம் அப்படிதான் தொடப்பக்கட்டை தான் பறக்கும்.
நில்லு, உன்ன ஓடாத நில்லு.
பொண்ணுமா என்னம்ல இது? பொண்ணுமா அடியே என்ன என்னலாச்சு?
என்னம்ல
போகும்போது நல்லா தானே போனேன்.
போகும்போது நல்லா தான் போனேன், அதெல்லாம் இருக்கட்டும். நீ கொடுத்த பாயாசத்தி கசாயத்தை பண்ண போலவே உன் அத்தைக்கு கொடுத்தேன். அடைச்சி ஏன் அத்தைக்கு.
குடிச்சாங்களா? நல்லா இருந்ததா?
அடி பாவி, அப்படி இல்லடி. அப்போ எப்படி தாண்டி எனக்கு கசாயத்தை பாயாசமா போய் சொல்லி குடுக்கறேன்னு தொடப்பு கட்டியால 4 அடி வளாசிட்டால.
ஐயோ பாவம்.
என்னால பொண்ணுமா இது? அவளாம் மனுஷியா? மனுஷி இல்ல, மிருகம். என் அத்தைக்காரி ஒரு மிருகம்.
<laughs>
அடட, என்னங்க எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டீங்க போல.
பின்ன உன்ன போல லேட்டாவா வருவாங்க?
லேட்டா வந்தாலும் பஸ் மிஸ் பண்ணிட்டா எப்படி போறதா காலேஜுக்கு? யாரு விடுவா? வந்துட்டால பஸ்?
இல்ல, இனிதான் வரும்.
கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிற. டேய் மச்சான், ஹாய்டா. என்னடா அங்கேயே நின்னுட்ட, இங்க வரல? <laughs> இதோ வரேன்டா, வந்துட்டா போச்சு.
அதானே பார்த்தேன், பாண்டி பையா நம்ம கிட்ட எல்லாம் பேசுவானா?
டேய் அப்படிலாம் இல்லடா மச்சான், நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, எப்படியும் ஒரு இடத்துக்கு தான் போக போறோம். கிளாஸ்ல எப்படியும் உன் கூட தான் மொக்க போட போறேன். நல்ல மச்சான், வேற என்ன செய்தி? அடுத்து நம்ம செய்தி தான் தலைப்பு செய்தியாமே கேள்விப்பட்டேன். என்னவா? நேத்து நீ பண்ண அரட்டையில பிரீத்தி மிஸ்ஸே வரலையாம். அப்படியா? ஆமா, உன்ன காரணம் வச்சு பிரின்சிபல் கிட்ட லீவை கேட்டு ஓடிட்டாங்களாம். <laughs> ரொம்ப நல்லது. இல்லே பஸ்ல பாண்டி பஸ் வந்துட்டு.
இல்லே எல்லாரும் பார்த்து ஏறுங்கடா.
எங்களுக்கு தெரியும் தெரியும், ரைட்டு ரைட்டு.
வாங்கப்பா வாங்க.
டேய் மச்சான், அங்க பத்தியா செம்ம ஃபிகர். ஆமா ஆமா, உள்ள போய் பாத்துக்கலாம் வா. ஓய் ஓய்.
என்னப்பா பசங்களா உள்ள போலையா? வாசலே கெதின்னு நிக்கிறீங்க.
என்னடா போறோம் அங்கிள். இவன் வேற ஒருத்தன், இதுக்கு ஒரு வாட்ச்மேன் தேவையா? நம்மளே வாட்ச்மேனா இருந்திருக்கலாம் போல. இவ்ளோ அழகான பீசுங்களா அந்த பஸ்ல வரும்போது. <laughs>
எப்பா வழிய விடுங்கப்பா, ஒண்ணு நீங்க ஏறுங்க, இல்ல என்ன ஏற விடுங்க. நீ வாப்பா, அவனுங்க கிடக்குறானுங்க.
ரைட் ரைட், போலாம் போலாம். ஆஹா, ஜன்னல் சீட்ல உட்கார்ந்து வர்றது என்ன ஒரு சுகம். அதுவும் அந்த ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்து வாங்குற காத்துல சொர்க்கமே கிடைச்ச மாதிரி இருக்கு. <laughs> ஆத்தி, நான் சொன்னது பின்னாடி கேட்டுச்சு போல. ஆமாப்பா தம்பி, கேட்டுச்சு கேட்டுச்சு. அப்படி என்னடா சொன்ன, எனக்கு கேட்கலையே. இப்போ ரொம்ப முக்கியம் அதுதான். வாடா மூடிட்டு. என்னால மச்சான் ரொம்ப நேரமா நின்றுகிட்டே இருக்க. <laughs> பரவாயில்ல இருக்கட்டும்டா. <laughs>
மூஞ்ச பாரு, அங்க பாருல, அவன் ஒன்னதான் பாக்குறான் ரொம்ப நேரமா. அவன் என்னையத்தான் பாக்குறான்னு தெரியுது. பதிலுக்கு நம்ம பார்த்தோன்னு வெயி, லவ் கிவ்னு தொடர்ந்து பின்னாடி சுத்துவான், அப்புறம் தொல்லையாயிரும். ஆமால, நீ சொன்னதோ சரிதான். அம்மா அப்பா படிக்க அமைச்சிருக்காங்க, ஒழுங்கா படிக்க போகணும். அதை விட்டுட்டு இந்த தருதலை வேலையெல்லாம் பார்த்தோன்னு வெயி, நாளைக்கு நம்ம ஃபியூச்சர் என்ன ஆகுறது?
பார்க்க மாட்டேங்கிறாளே மஞ்சள் சுடிதார்காரி, செம்ம ஆளா இருக்காளே. டேய் மச்சான், போர் அடிக்குதுடா, ஏதாவது ஒரு பாட்டை எடுத்து விடுறா. ஆஹா வேணாப்பா. அட சொல்லுன்ற. வேணாப்பா, எதுக்கு வம்பு, பெருசுங்கெல்லாம் பஸ்ல வருது, என் பாட்டை கேட்டு பரலோகத்துக்கே போகவா? ஏய் ரொம்ப பண்ணாதடா, எடுத்து விடுறா, நீ தான் நல்லா பாடுவல. சரி அப்ப பாடிட வேண்டியதுதான். எனக்கு ஒரு குயலை தெரியும், அந்த குயலை ரசிக்கிற போல பாட போறேன்.
அங்க பாடி, உன்னை ரசிச்சுதான் பாட்டே பாட போறானா. பாப்போம் முதல்ல எப்படி பாடி கிழிச்சிடறான்னு.
ஆரம்பிடா மச்சான். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? சொல்லண்டா, ஆரம்பிக்கலாமா? அட பாவி பையா, நான் ஆரம்பின்னு சொல்லி 5 நிமிஷம் மேலே ஆகுதடா, ஆரம்பிடா. நீ எல்லாம் சொல்லக்கூடாதுடா, சொல்றவங்க சொன்னாதான் ஆரம்பிப்பேன். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
எப்பா தம்பி, நீ நினைக்கிறவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க, நாங்களே சொல்றோம். ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பா. நீ சொல்லலானா என்ன? <laughs> அதான் பஸ்ஸே சொல்லிடுச்சு. ஸ்டார்ட். ஆடி போனா ஆவணி அவ ஆல மயக்கோந்தாவணி. ஆடி போனா ஆவணி அவ ஆல மயக்கோந்தாவணி.
பாத்தியாடி என்ன அருமையா பாடுறான்.
கண்ணால பார்த்தா போதும் நாதான் கலை மாமணி. ஆடி போனா ஆவணி அவ ஆல மயக்கோந்தாவணி. பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா அவ பாவாட ராத்தினமா வந்து சுத்துறா. பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா அவ பாவாட ராத்தினமா வந்து சுத்துறா. ஆடி போனா ஆவணி அவ ஆல மயக்கோந்தாவணி.
அடிப்பாவி, இப்படி கவுந்துட்டியே.
டேய் மச்சான், நீ போட்ட தூண்டில்ல மீன் மாட்டிட்டுடா. மாட்டோன்னு தெரியும், ஆனா இவ்ளோ சீக்கிரம் மாட்டோன்னு தெரியாது. Right right.
என்னல சிவனாண்டி எப்படில இருக்க? ஆமால, ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளே காணல. என்னால இப்பதானே ஆளை காணோம், அதுக்குள்ளேயே ரொம்ப நாள்ன்ட்டீங்க. போங்கல. என்னம்ல என்னாச்சு, முகம் வாடி கிடக்கு? ஓ, உனக்கும் பொண்ணமாக்கு ஏதாவது பிரச்சனையா? அதான் நித்தம் நித்தம் நடக்குது. அதெல்லாம் இல்லம்ல, கொஞ்ச நாளா கட்டிங் போடாம போடாம ராவுல தூக்கம் கூட வர மாட்டேங்குதுல. என்னடா சொன்னதுக்கு ரெண்டு பேரும் வாய பொளக்குறீங்க? டேய் மச்சான், நீயாவது திருந்தி இருந்தேன்னு சந்தோஷப்பட்டா திருப்பி ஆரம்பிச்சிட்டியாடா உன் சேட்டைய? டேய் முடியலடா கண்ட்ரோல் பண்ண, கேக்குதுடா, கொஞ்சம் வாங்கி குடிக்க காசு கொடுங்கடா. காசா? குடுடா, கடனா தந்துடுறேன். போனா பொன்னம்மா கிட்டயே வாங்கி தரட்டுமா? அவள பாவி, என்ன மாதிரி பேசுற நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? கொஞ்சம் குடண்டா, உன் நண்பன் தானே. சரி வீட்டுல வச்சிருக்கியா, வா எடுத்து குடுக்குறேன்.
ஏய் செல்வி, இங்க வால. யாரு என்னையா? உன்னத்தால இங்க வா. சொல்லு அப்பத்தா, உன் அப்பா எங்க? வேலைக்கு போயிருக்காரு. உன் ஆத்தாக்காரி என்ன பண்றா? சாமான் தேய்க்குது, என்ன வேணும் சொல்லு. கொஞ்சம் பாட்டி காசு தரேன். கடத்தரு வரைக்கும் போய் போய் என்னத்த கேட்க போறேன்? மல்லிகை பொருள் கொஞ்சம் வாங்கி கொடுல. கொஞ்சம் பால் முடிஞ்சிட்டு, பால், கோதுமை மாவு, சக்கரை, உப்பு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து குடுல. இதுல ஒரு 10 ரூபாய் எடுத்துக்கோ. ஓ, இது வேறயா? அப்பனா சரி குடு. என்ன பாட்டி இது சில்லற சில்லறையா வச்சிருக்கிற? ஆமால, சுருக்கு பையில அப்படிதான் சேர்த்து வைக்கணும். நீ இப்படி சில்லற சில்லறையா தேடி தந்தா நான் கீழே போட்டுருவேன் போற வழியிலேயே. அதுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு போல. நான் மாட்டேன்லாம் சொல்லல, எனக்கு சுருக்கு பையோடவே கூடு, நான் வாங்கி கொடுத்து உன்கிட்ட கொடுத்துட்டு போறேன். ஓ அப்படியா? அப்ப இந்தா. சரி நான் வரேன் அப்பத்தா. பாத்து போ.
விடு பாருங்க.
பொண்ணு நில்லு.
ஐயோ நான் வரமாட்டேன், ஆளை விடுப்பா.
அட நில்லுங்கிற.
அண்ணே நீ எங்க இப்ப வந்த?
ஓ, இவங்க தான் உன் அண்ணனா?
சொல்லுல, எப்ப வந்த?
இப்போலாம் நீ என்ன கண்டுக்கிட்டாதானே நான் எப்போ வரேன் போறேன்றதெல்லாம் தெரியும். யார் யாரையும் கண்டுக்கிட்டு ஊர் மேய்ஞ்சுக்கிட்டு திரிஞ்சா எப்படி தெரியும்?
அப்படிலாம் இல்ல அண்ணா.
யார் இந்த பையன்? எதுக்கு இந்த பையனோட சுத்திட்டு திரியிற?
அப்பா வச்ச வேலைக்கார பையன்.
வேலைக்கார பையனோட உனக்கு என்ன பேச்சு? ஐயா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க ஐயா, சும்மா பேசிட்டு இருந்தேன். நான் வேணா போயிடுறேன் ஐயா. நான் உன்கிட்ட கேட்டு நான் உன்கிட்ட நான் பேசவே இல்லை. ஐயோ இல்லைங்க ஐயா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க போல, அதுதான் சொன்னேன். என்னால வள்ளி மேடம் திட்டாதீங்க. இவ ஏன் தங்கச்சி, நான் திட்டுவேன் கொஞ்சுவேன், உனக்கு என்ன? <laughs> நீங்க கேக்குறதோ வாஸ்தவம் தான். சரியா நான் போறேன்.
என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படிதான் அவன் முன்னாடி கேவலமா நடந்துப்பியா?
நான் என்ன சொல்லிட்டேன்? நான் சரியாதான் நடந்தேன். கண்டவன் கூட சேர்ந்து ஊர் சுத்தாத சொல்றது ஒரு தப்பா?
ஆனா அப்பா தான் அவன் கூட இருக்க சொன்னாங்க. அவன் குணம் உனக்கு தெரியுமா? அவன் ரொம்ப நல்ல பையனா.
ஆம்பளைங்க குணம் தெரிஞ்சுதானே சொல்றேன். ஆரம்பம் எல்லாம் நல்ல பசங்களாதான் நடிப்பானுங்க. அதெல்லாம் எதுக்குன்ற இந்த மாதிரி பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் வளைச்சு போடுறது.
இதோ பாரு, நிறுத்திக்கோ. நீ யார வேணா அப்படி சொல்லு, ஆனா பரட்டையை மட்டும் அப்படி பேசாத, எனக்கு செம்ம கோவம் வரும்.
பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்துட்டு இப்பவே அவனை மயக்கி வச்சுட்டான்.
இதோ பாருண்ணா, அப்படிலாம் பேசாத, ரொம்ப தப்பு. என்கிட்ட பேசின மாதிரி அவர் முன்னாடி பேசிடாத, அவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுரும்.
ஓஹோ, அண்ணன் வந்திருக்கிறது பொண்ணுக்கு கண்ணுக்கு தெரியல, ஆனா கண்டவன் மனசெல்லாம் வருத்தப்படுறோன்றது கண்ணுக்கு தெரியுதோ?
அப்பா சாமி, உன் கூட்டெல்லாம் பேச முடியாதுப்பா, ஆள விடுப்பா.
ஆமா ஆமா, கண்டவெல்லாம் அவன் நான் இருக்க இடத்துல வந்தான் அப்ப அண்ணன் கிட்ட பேசுறது குறையதானே செய்யும்.
அட பாவி, நீ எல்லாம் மனுஷனா?
பாத்தியா, அவன்கிட்ட பழகுன கொஞ்ச நாளே என்னை பார்த்து மனுஷனானே கேக்குற.
நீ ஊருக்கு போய் திருந்திருப்ப நினைச்சா நீ இன்னும் திருந்தலையா? விளங்கிடும். ஆளை விடுப்பா, இங்க நின்றா நான் பைத்தியக்காரி ஆயிடுவேன்.
பணியாரம், குழி பணியாரம், வாங்கம்மா வாங்க பணியாரம்.
அத்தா எனக்கு ஒண்ணு கொடுத்தா.
எவ்வளவுக்கு வேணும்?
ஒரு 4 பணியாரம்.
வாங்கம்மா வாங்க குழி பணியாரம். ஐ குழி பணியாரம். எப்போ இந்த அக்கா இங்க சுத்திட்டு இருப்பாங்க. இப்போதான் நம்ம கிட்ட காசு இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். ஆன்ட்டி எனக்கும் குழி பணியாரம் தாங்க ஆன்ட்டி. எவ்வளவுக்கு பாப்பா? என்கிட்ட 10 ரூபாய் தான் ஆன்ட்டி இருக்கு. இதுக்கு கிடைக்குமா? கிடைக்கும் பாப்பா. சரி விடு, நான் தரேன். இந்தாங்கப்பா, ரெண்டு பேருக்கும் குழி பணியாரம் குடுப்பா. இந்த பாப்பாட்ட குடு.
இந்தா பாப்பா.
Thanks uncle.
எனக்கும் குடுமா.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அங்கம்மா வாங்க குழி பணியாரம். ருசியா தான் செஞ்சிருக்காங்க இந்த ஆன்ட்டி.
அடட, குழி பணியாரம் எங்க பாப்பா போடுறாங்க? உன்கிட்ட மட்டும் அழகா அடுக்கி கொடுத்துருக்காங்க.
பின்னாடி தெரு பக்கமா நேரா போங்க அங்கிள், அங்கதான் ஒரு ஆன்ட்டி சுட்டிட்டு இருந்தாங்க, நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ சரி சரி, எனக்கு ஒண்ணு கூட டேஸ்ட் பாக்க.
எடுத்துக்கோங்க அங்கிள்.
டேஸ்டா தான் இருக்கு.
இது என்னல சுருக்கு பையி?
அதுல எங்க பாட்டி காசு கொடுத்திருக்காங்க கடைக்கு பொருள் வாங்க, அதனாலதான் அதுல வச்சு உள்ள வச்சிருக்கேன்.
ஓஹோ, அப்படி என்ன பொருளை வாங்க விட்டுருக்காங்க?
மல்லிகை பொருள்.
அப்போனா நல்லாவே காசு இருக்குமே. ஆட்டைய போட்டுற வேண்டியதுதான். யாராவது பாக்குறாங்களான்னு எதுக்கோ பாத்து கொச்சு வேணாண்டி. இல்ல இங்க
என்ன தாத்தா எடுக்க சொன்னா அங்க இங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
<laughs> ஒண்ணும் இல்ல, சும்மாதான் வேடிக்கை பார்த்தேன். சரி எடுத்துக்கோவா குழி பணியாரம்?
நீங்க எடுத்துக்கோங்க.
எடுத்துடுறா சிவனாண்டி. ஓடிரு, வாய்ப்பு நம்ம தேடும் போது கிடைக்காது, தானா அமையும் போது யூஸ் பண்ணிக்கணும்.
அங்கிள் அங்கிள் நில்லுங்க.
அட போமா, நான் வேற ரொம்ப நாளா காஞ்சி கிடக்குற ஒரு கட்டிங் கூட அடிக்காம.
அங்கிள் தாத்தா. ஐயோ என் காசு காசு.
புது மாப்பிளைக்கு பப்பப்பரே அந்த யோகமடா, அப்பப்பரே அந்த மணமகள் தான் அந்த நேரமடா, பப்பப்பரே.
என்னல சிவனாண்டி ரொம்ப குஷியோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, பசிதான் இருக்கே தவிர குஷியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல பொண்ணுமா பொண்ணுமா. என்னத்த ஏன் மாமா பசியில வந்திருக்காராம்ல, கொஞ்சம் சோறு போடல. தோரா அப்படியே உழைச்சிட்டு வேர்த்து வேர்வை வடிய வந்திருக்கிற மாதிரி சோற போடுன்னு ரொம்ப அவசரமா இதுக்காட்ட கூப்பிட்டிய. இந்த தருதலைக்குன்னு கூப்பிட்டு இருந்தா தெரிஞ்சா நான் அவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க மாட்டேனே.
என்ன பண்ணம்மா இப்படி சொல்லிட்ட? உன்னை நம்பிதானே சோறு திங்க வந்தேன், அதுக்கு இப்படியெல்லாம் பேசுவியால? பசிக்குதுல.
சரி சரி வந்து தொலை எடுத்து வைக்கிறேன். போம்ல சிவனாண்டி, எல்லாம் உன் யோகம் தான், போ போ.
என்ன யோகமோ ஒரு யோகமோ இல்ல. இவளை கெட்டினதுல இருந்து நித்த நித்தம் ஒரே போராட்டமே தவிர ஒரு யோகமும் வந்ததா சரித்திரம் இல்ல.
அது நீ திருந்தாத வரைக்கும் ஒரு யோகமும் வராது. அட போங்கல, உள்ள போங்க, உள்ள போய் விளையாடுங்க ரெண்டு பேரும். எப்ப பாரு என் முன்னாடியே கொஞ்சம் விளையாண்டுகிட்டு இருப்பீங்க.
என்ன அத்தா இப்படி சொல்லிட்டேன்? விளையாட்டா கொஞ்சலா, அதுவும் இவகிட்டயா? அனச்சாச்சி செத்த கிளவிய கண்ணு தெரியுதா இல்லையா?
போல போல உள்ள போய் விளையாடு போல. வலிக்குது பாட்டி, ஒழுங்கா வாய் விடு. சரியில்ல சரியில்ல. என்ன நடந்ததுன்னு அழுதுட்டு வர, என்ன ஆச்சு? பொருளை காணோம், வாங்கிட்டு வரலையா? மளிகை பொருளை இல்ல. நீ காசு கொடுத்தியா? நான் கொஞ்சம் போறேன் பாட்டி, வழியில ஒரு தாத்தா புடிங்கிட்டு ஓடிட்டாங்க. நான் என்ன செய்வேன்? ஆம்ல உன்கிட்ட ஒரு வேலை சொன்னா உருப்படியா வாங்கிட்டு கூட வர மாட்டியா? பாட்டி இல்ல பாட்டி, நான் ஒழுங்கா தான் கொண்டு போனேன், அவரு புடிங்கிட்டு ஓடிட்டாரு. அவன் எவனே ஞாபகமாவது இருக்கா? அவள அந்த மாதிரி பண்ணினா எவன்? சிவனாண்டி தாத்தா. ஓஹோ, அவனா பண்ணிருப்பான் பண்ணிருப்பான். வா அவன் வீட்டுக்கு நடங்க எல்லாம்.
வையி வையி, இன்னும் ரெண்டு அப்பளம் கொண்டு வா பொண்ணுமா. கோவத்துல கூட என் முண்டாட்டி அழகுதான்.
அப்படி சொன்னா நான் ரெண்டு எக்ஸ்ட்ரா தருவேன்னு ஐஸ் வைக்கிறியோ? போதும், உன் மகர கட்டிக்கு இத வச்சு தின்னு.
தண்ணியாவது மொண்டு வையில.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
என்ன இவ ரொம்ப அலட்டிக்கிறா?
Thanks.
நான் கேட்டனா உன்கிட்ட?
இல்ல, அதெல்லாம் ஒரு மரியாதை.
ஒழுங்கா சாப்பிட்டுட்டு எழுந்து போ.
நம் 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 நம்.
அட வாம்ல, எப்படி இருக்க?
நான் எப்படியோ இருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏம்ல என்னாச்சு?
என்னாச்சு பாப்பா, ஏதாவது பிரச்சனையா? மேலுக்கும் கீழுக்கும் முடியலையா? அத்தாலாம் நல்லா தான் இருக்கா. அப்போ என்னதானே ஆச்சு சொன்னாதானே தெரியும். எங்க உன் மவன் சிவனாண்டி? ஆஹா, அவனா? அட பாவி பையா, நீ என்னத்த செஞ்சியோ தெரியலையே, மாட்டிட்டியோ. எங்க பொண்ணம்மா கூப்பிடு அவளை. ஏலே கத்தாதல, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ல, அவளுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என் மவன் பாவம்ல, என்ன செஞ்சான் அப்படி சொல்லு. உன்கிட்ட சொல்லுவேன், என்ன நேரமும் உன் மவனை கொஞ்சிக்கிட்டே இரு, அப்புறம் திருப்பியும் உன் மவன் திருந்தாம திருப்பியும் அதே தப்பு பண்ணிக்கிட்டே திருந்துவான். தப்பா? என்ன தப்புங்களா பண்ணுனா? அவன் என்ன செஞ்சானே பொன்னம்மாவை கூப்பிட்டாதான் சொல்லுவேன். எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும். அவ வெளியே போயிருக்காள, பொய் சொல்லாத, அவ குரல் தான் நல்லாவே கேக்குது. இப்ப நீ கூப்பிடுறியா இல்ல நான் கூப்பிடவா? இல்ல இல்ல நானே கூப்பிடுறேன். ஆஹா, நீ கூப்பிடுறது எனக்கே விழல, எப்படி அவளுக்கு விழும்? பொன்னம்மா, இது சரிப்பட்டு வராது, கிளவி, நானே கூப்பிடுறேன் பாரு. பொன்னம்மா.
யாரும்ல?
தெரியல, போய் தான் பார்க்கணும்.
ஆமா, உனக்கு தெரிஞ்சவங்க எவளாச்சும் வந்திருப்பாளுங்க, என்னன்னு போய் கேளு. நொம், நொம், நொம்.
அட நீங்களா, வாங்கக்கா.
உன் வீட்டுக்காரரு என்ன பண்ணினாரு தெரியுமா?
அப்படி போடு, அதானே பார்த்தேன், என்ன செஞ்சாரு?
அவன் வேற தப்பு பண்ணியிருந்தா கூட நான் மன்னிச்சு விட்டுருப்பேன்.
தப்பா? புரியலையே.
போயும் போயும் சின்ன பிள்ளை கிட்ட இருந்து சுருக்கு பையில இருந்து காசை புடிங்கிட்டு ஓடி இருக்கான்.
புரியலையே, காசு எப்படி திருடினா?
இவகிட்ட மல்லிகை பொருள் வாங்குறதுக்கு சுருக்கு பையில பணத்தை வச்சு கொடுத்திருந்தேன். அவ சந்தைக்கு போயிட்டு இருக்கும்போது உன் புருஷ வழியில புடிங்கிட்டு ஓடிட்டானா. எப்பல சொல்ல?
ஆமா ஆண்டி, சிவனாண்டி தாத்தா தான் புடுங்கிட்டு ஓடிட்டான். ஓஹோ, பாத்தீங்களா அத்தை, இந்த தருதல இத வேற பண்ணிட்டு தெரியுது.
பொன்னம்மா, அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, விட்டுரு பொன்னம்மா, நான் கொடுத்துறேன்.
அது எப்படி அவன் தப்பு செய்வான், அதுக்கு நீங்க சப்போர்ட்டா?
இருக்கட்டும், வச்சுக்கிறேன். நீ என்ன வச்சுக்கிறது? கூப்பிடு அவனை, நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
எங்க அவன்? நானே போறேன்.
என்ன பண்ணமா, போகும்போது வெறும் கை வீசிட்டு போன? ஓ, அண்ணன் கூட கொடுக்க வந்திருந்தாளுலா?
ஆமா, அத வச்சு உன் மண்டைய பொளக்க சொன்னாலே.
என்னம்ல சொல்ற?
அறிவே இல்லல உனக்கு. போயும் போயும் அந்த குழந்தைகிட்ட இருந்து காசை புடுங்கிட்டு வந்திருக்கிய, அசிங்கமா இருக்கு. ச்சை.
ஆத்தி, தெரிஞ்சு போச்சா?
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா, செத்து தொலைடா.
பொண்ணுமா நில்லு. அத்தா.